எனக்கு வந்து அக்காங்க இருக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு
ஏன்பா அழுவுற? ஏய் நானா அழுவாத.
இல்ல இல்ல, நான்லாம் வந்து வாழ்க்கையில எப்படி சொல்றது, இப்படியே தான் எந்த ஒரு சந்தோஷம். எங்க அப்பா வந்து வாங்கிட்டு வந்து போறாரா, நான் சாப்பிட்றோமா, அது அப்படிதான் இருந்தேன் நான். ஆனா இப்போ வந்து hello hi friend, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நம்ம வீட்டுக்கு அக்கா வந்தாங்க, ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இன்னைக்கு யாராருக்கு பிறந்த நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யாரா இருக்கு திருமண நாளோ எல்லாருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஐயோ அண்ணா என்னது அது உள்ள என்ன இருக்குன்னு பாக்குறா, உள்ள என்ன இருக்குது.
என்ன என்னன்னா இது வேற மாதிரி உள்ள என்ன, ஏன்னா அது உள்ள வந்து ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு. அவங்க ஸ்வீட்டே சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் ஸ்வீடு அது எத்து பிச்சு நசுக்கி போடணுன்ட்டு அனுப்புவாங்க.
ஆமா. அப்புறம் வந்து நிறைய பேர் நீங்க நல்லா வருவீங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னா மேல் மேலும் வந்து கண்டிப்பா வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
அப்புறம் வந்து எனக்கு நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
என்ன எனக்கு பிறந்த நாள்னா?
ஆமாடி, அதோட லலிதா நம்ம வெட்டிங் டேன்னு ஒரு வீடியோ பண்ணோம்ல, எல்லாருமே happy wedding anniversary, happy advance wedding anniversary.
ம் ஆமா,
ஏங்க எங்களுக்கு வந்து 13ஆம் தேதி தாங்க வெட்டிங் ஆனிவர்சரி. அதுக்கு முன்னாடி வந்து ட்ரெஸ் வந்துச்சேன்ட்டு நாங்க அந்த மாதிரி பண்ணோம்.
அதுக்கு முன்னாடி வந்து அக்கா வந்து புடவை எத்தனை, இருந்தாலும் எனக்கு அக்கா எத்தனை கொடுத்த புடவை செம்ம கிராண்டா சூப்பரா இருந்தாலும் எனக்கு ஒரு புடவை பத்தாது.
அக்கா உண்மையிலே ஆமா, அக்கா ஜெயந்தி அக்கா சூப்பரா இருக்குக்கா புடவை. அப்புறம் வந்து என் ஷர்ட்டும் சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
இதுல என்னன்னா வந்து எல்லாமே ஒரே கலரா இருக்கா, அதனால ரொம்ப சூப்பரா இருக்குக்கா.
ஆமா,
நாங்க 3 பேரும் ஒரே மாதிரியா இருக்கணும்ட்டு ஆசைப்பட்டு எனக்கு வாங்கி கொடுத்தீங்களா, அதனால அது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வந்து இப்போ நேத்து வந்தாங்கல்ல கல்பனாக்கா, அவங்க வந்து நிறைய சொன்னாங்க, அதெல்லாம் நீங்களே கேட்டிருப்பீங்க.
கல்பனாக்கா சிரிச்சுனே இருக்கிறாங்க, சிரிச்சுனே.
நிறைய நிறைய சொன்னாங்க. அவங்களும் வந்து இருந்துட்டு தான் சாயங்காலம் தாங்க போனாங்க. அக்கா வந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு பாப்பா
ஏன்னா அது வந்து வீடியோ எடுத்து போட முடியல, ஏன்னா அவங்க கவனிக்கணும்.
கூடலாம் விளையாடினாங்க. பாப்பா கூட எல்லாமே விளையாடினாங்க. பாப்பாவும் ஜெல் ஆயிட்டாங்க. லாஸ்ட்ல வந்து சண்டையெல்லாம் போட்டாங்க. ஆனா நான் சண்டை போட்டேன்.
சண்டைலாம் போட்டாங்க. அம்மா சண்டைலாம் போட்டதானம்மா நீ கல்பனாத்த கிட்ட எப்படிம்மா சண்டை போட்ட?
எப்படி சண்டை போட்டேன்? எப்படி சண்டை போட்டேன்?
காட்டுங்க, எழுந்துருங்க எழுந்துருங்க.
ஏதுங்க ஐயோ
ஸ்ரீவாணி காட்டுவா பாரு. நானா ஐயோ எப்படி நான் சண்டை போட்டேன்? அத்திய எப்படி இப்படி இப்படி திட்டினேன்?
இப்படிதான் அங்க சண்டை போட்டாலும்
அங்க சண்டை போட்டாலாம் எப்படிம்மா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அக்கா வந்து வர்றப்ப வந்து அப்படியே காரை விட்டுட்டு அப்படியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கார்ல இருந்து போய் தான் வந்து திங்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுவாக இருந்தாலும் ஒன்று வாங்கி கொடுக்கணும்னா மனசு வரணும் இல்லைங்க. மனசு வந்தால் தான் வாங்கி கொடுக்க முடியும். நம்ம ஜெயந்தி அக்கா சொல்லவே தேவையில்ல, அவங்களும் வேற லெவல் அக்காவும். அதே மாதிரி இவங்களும் வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும். சரி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
அக்கா வந்து பிஸ்னஸும் ஆரம்பிச்சு நம்மளுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
இது வந்து குட்டி லட்டுக்கு ட்ரெஸ்ஸுங்க. ஐயோ அவங்களுக்கா?
ஏய், இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஸ்ரீவாணி காட்டு. ஏய் ஏய், எப்படி இருக்கு காட்டு.
காட்டு, இந்த புடிச்சி காட்டு. இந்த புடி புடி.
இல்லையா காட்டு. நீயே பிடிச்சிக்க, நீயே பிடிச்சிக்க.
காட்டுறா. ஐயோ அவளே காட்டுறா. காட்டுங்க ஸ்ரீ, காட்டுங்க.
நானா காட்டுங்க, உங்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு காட்டுங்க.
உங்க ட்ரெஸ் எப்படி இப்படி பிரிச்சு காட்டுங்க, இப்படி பிரிச்சு காட்டுங்க. நீங்க காட்டுங்க, நீங்க காட்டுங்க, இப்படி தூக்கி காட்டு.
எப்படி இருக்கு காட்டுங்க. அங்க பாருங்க, ட்ரெஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க ஸ்ரீவாணிக்கு. மறக்காம வந்து இந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அவ பாருங்க, அவளே எப்படி தூக்கி காட்டுறா பாரு. நானா இல்ல அந்த
எனக்கு வைய, எனக்கு வைய, நான் வச்சுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன். எனக்கு எப்படி இருக்கு ஸ்ரீவாணி?
அப்பா
இங்க பாரு, அப்பாவுக்கு எப்படி இருக்கு பாரு. அப்பாவுக்கு வச்சு பாரு, அப்பாவுக்கு வச்சு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
நீ வச்சு பாரு அப்பாவுக்கு.
வச்சு பாரு.
நல்லா
நான்
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஐடியாவோட வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு 5 வயசுக்கு போடுற மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஐயோ லிப்ஸ்டிக் கேட்குறாங்க.
லிப்டிக்கா பாருங்க, லிப்டிக் வைக்கிறா ஸ்ரீவாணி. லிப்டிக்கா எங்க அப்பாவுக்கு வை. அப்பாக்கு, அப்பாக்கு.
ஐயோ சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. அம்மாக்கு, அம்மாக்கு வை, அம்மாக்கு வை, லிப்டிக் வை அம்மாக்கு.
அம்மாக்கு நீ பண்ணு, நீ பண்ணு, லிப்ஸ்டிக் வச்சுட்டு பண்ணு.
நீ பண்ணு, லிப்டிக் வச்சுட்டு பண்ணு. வச்சுட்டேனா பாக்கெட்டில் வச்சிரு. லிப்டிக் வச்சுட்டு பாக்கெட்டில் வை, போதும் வை, பாக்கெட்டில் வை. பாக்கெட்டில் வை. போதும் வை, அப்புறமா வச்சுக்கலாம். என்ன ட்ரெஸ் எடுக்கு? அம்மாவுக்கு வை, அம்மாவுக்கு பாரு. கையெடு. வேற என்ன ட்ரெஸ் வாங்கி வந்துருக்காங்க பாரு, பாரு. ஏய் புடவைங்க.
புடவைப்பா. இந்தாங்க. இரு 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 அம்மா.
லலிதா தாங்க இந்த மாதம் ஃபுல்லாக லலிதாவுக்கு தாங்க இவ்வளோ ட்ரெஸ்ஸு. இங்க பாருங்க,
சரி நல்லா இருக்காப்பா.
சூப்பராக இருக்கு லலிதா, நல்லா இருக்குங்க சாரி.
சாரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
லலிதாவுக்கு வந்து இந்த மாசத்துலயே, இந்த வருஷத்துலயே நிறைய சாரிங்க.
ஏ ப்ளவுஸும் நல்லா இருக்குப்பா. இது ப்ளவுஸு, பட் இது வந்து ஜாக்கெட் பழகுது.
ப்ளவுஸு.
ஓகேவா வேணாவா?
பிரிய எப்படி இருக்குன்னு பாரு, பார்த்தா தானே. சேலை கட்டுதுங்க சின்ன பொண்ணு தான். என்னது என்னவோ ஒரு பாட்டு வருமே, என்னது நிலவு நடக்குது இப்படி ஒரு பொண்ணாட்டு ஏதோ ஒரு பாட்டு வருங்க, அது மறந்துட்டேன் திடீர்னு. நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சாரி நீங்களே பார்த்துனே இருங்க, எல்லாம் சாரி வாங்கி கொடுக்குறீங்க, நைட்டி வாங்கி கொடுக்குறீங்க, பாப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்க. நானும் இங்கே இருக்கிறேங்க, என்னையும் எங்கள் மனசில் வச்சுங்க. எனக்கு ஒரு ஷர்ட்டு எதனா ஒன்று வாங்கிட்டு வந்தா என்ன?
ஏ அதான் அக்கா வாங்கி கொடுத்துருக்காங்களாப்பா. பா நைட்டிப்பா,
அதுதான் சொல்கிறேனே, நைட்டி, அதான் சொல்கிறேனே நைட்டி வந்திருக்குன்ட்டு.
நைட்டி 2 நைட்டி எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஓ டபுள் எக்ஸ்எல்லே எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்நாக்ஸ் பாப்பாக்கும் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, பட் மாமாக்கும் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
அது வாயில வைக்காத.
ஆரம்பமே ஸ்வீட்டுப்பா.
வா, எவ்வளோ பெரிய பாக்ஸு, ஓப்பன் பண்ணுடி. இங்க பாரு, இங்க. ஸ்ரீவாணிக்கு ஸ்வீட்டு.
ஓ ஸ்டீவனுக்கு வேணுமா? என்ன ஸ்வீட் வேணும் உனக்கு?
என்ன வேணும் உனக்கு?
ஆஹா ஆஹா. ஐயோ ஐயோ, பாருங்க, ஸ்வீட்டை பிரிச்சவொடனே ஸ்ரீவாணி எடுத்துக்கினாங்க.
அப்பா, ரசகுல்லா மாரி இருக்கும்ல, அது எடுத்துக்கணாப்பா.
எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கா நானா? நல்லா இருக்காங்க. ஸ்வீட் எவ்வளோ பெரிய இது பாருங்க.
நல்லா இருக்குப்பா. தேங்காய் பருப்பிப்பா, அவ எடுத்தது கொடுத்துட சொல்லுப்பா.
தேங்காய் பருப்பியா?
ஆமாப்பா.
தரமாட்டேன் ஓடின்றா. இந்த மூடு.
மூணு. ஏய், கொடுக்க சொல்லுங்கப்பா.
ஏன்?
தேங்காய் பருப்பிப்பா அது.
சரி பரவாயில்லடா, அவ ரொம்பலாம் சாப்பிட மாட்டா, கொஞ்சம் சாப்பிட்டு குத்துருவா.
சரி, நீங்க
அவ்வளோதான். கூட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன ஸ்வீட் வேணும்?
எதனா கொடு, எது நல்லா இருக்கோ அது கொடு.
எல்லாமே நல்லா தான்ப்பா இருக்கும்.
நான்லாம் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேங்க, ஆனால் இது பார்க்கும்போது சாப்பிடணும்னு தோணுது. டெக்கரேஷனே அவ்வளோ அழகாக இருக்குது.
இது லட்டு இதுப்பா.
மா சூப்பராக இருக்குமா.
சாப்பிடு நைனா.
அம்மாவுக்கு வீடியோ முடிச்சுட்டு தான் சாப்பிட வைக்கணும். வா, ஃபுல்லாக நெய் தான் லலிதா.
ம், நல்லா இருக்கும்.
இந்த ஸ்வீட் பாக்ஸில் உங்களுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நானா சமோசா,
ஸ்வீட் சமோசாவா இல்லை
காரம் சமோசா சாப்பிட்டு பாருங்க.
இது ஸ்வீட்டுடி?
சரி, குத்துரு வேணாண்ணா, குத்துரு வேணாண்ணா, பரவாயில்ல குத்துரு.
மென்ட்டை விட்டுரு. வானம்டா. ஏன் இப்படி ஏமாத்துறதா? எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காதுங்க. ஏதோ காரம்னு நினச்சி தான் நான் வாயில வச்சேன்.
காரம் எங்கன்னா இதுல இருக்குமா? பா, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுப்பா. இந்தாப்பா.
இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்.
அக்கா உனக்கு ஏத்த மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், பிடிச்சது. வாவ், இது வந்து ஓம் பொடின்னுவாங்க. இது வந்து எங்கள் தாத்தா எனக்கு ரொம்ப வாங்கிட்டு வருவாருங்க. இந்த ஸ்வீட் பொறுத்த வரைக்கும் வாங்கிட்டு வருவார், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
சாக்லேட்.
இதுல லலிதா ஃபாரின் சாக்லேட்டா?
ம், ஆமாப்பா.
பாருங்க, க்ரீமை போட்டா என்கிட்ட இதை இங்கே மேலே போட்டா சாக்லேட்டுன்னு அதை எடுத்துக்கணும். இந்தா லலிதா, இந்தா இதை எடுத்துக்கோ. இது எடுத்துக்கோ. கொடு அப்பா கிட்ட கொடு. நசுக்கி நசுக்கி பார்க்குறான். ஆனால் இது வந்து ஒரிஜினல் தான் நினைக்கிறேன். ஒரிஜினல் தான் லலிதா.
ம்.
ஏன்னா வந்து இது இந்த ஹெட்ஃபோன்லலாம் கம்பி போடுவாங்க இல்லைங்களா, அந்த கம்பி இதில் போட்டிருக்காங்க. ஏன்னா இதுவே ரேட் அதிகம் போல இருக்கு லலிதா. இது பிரிச்சு பிரி பார்க்கலாம்.
இந்த மாதிரி மிட்டாயை பாக்குறப்ப நான் உனக்கு என்ன ஞாபகம் வருது சொல்லு?
தெரியலையே, திடீர்னு கேட்டா எப்படி ஞாபகம்?
பழைய ஞாபகம் எதுனா ஒண்ணு வரல, நம்ம சின்ன வயசு ஞாபகம். இந்த கவர்ல இந்த மிட்டாய் பாக்குறப்ப
மிட்டாயில வெடி தான் ஒரு ஞாபகம் வரும் எனக்கு.
எனக்கு வெடி ஞாபகம் வரல.
ஆ
எனக்கு என்னன்னா இப்ப இந்த கவரு, இப்ப இதை பாக்குறப்ப இது பாருங்க, திராட்சை இருக்கு, இந்த திராட்சை இருக்கு பாருங்க, திராட்சை இருக்கு.
என்னது இது?
ஆனா எனக்கு இதை பாக்குறப்ப என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த மிட்டாய் சப்பி சப்பி சாப்பிட்டா காசு வரும் தெரியுமா?
ஆ ஆமா ஆமா, கரெக்டு.
அந்த வேண்டிக்கினே வாங்குவோம், அதை வேண்டிக்கினே வாங்குவோம், இதுல காசு இருக்கணும் காசு இருக்கணும்.
90s kids. இந்த ஸ்ரீவாணிக்கு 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 அதான் நான் அம்மா கிட்ட வாங்கிக்கோ. இந்தா, நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குன்னு சொல்லு.
இனிப்பே இல்லப்பா.
இனிப்பு இல்லையா? நல்லா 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 இருக்கே.
சாப்பிட்டு பாருங்க, இனிப்பே இல்லை.
ஏன் லலிதா, இது மாதிரி இருக்கு லலிதா.
ஏன்னா கொஞ்சம் கூட இனிப்பே இல்லை.
டேரி மில்க்கும் 5 ஸ்டாரும் கலந்த ஃப்ளேவர்ல இருக்கு. ம் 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 ம். ஐயோ, தக்கு திமிதா தக்கு திமிதா தக்கு திமிதா.
காட்டு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இப்போ நான் வந்து எனக்கு வந்து அக்காவும் இல்லை தங்கச்சியும் இல்லைன்ட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். என் கூட பிறந்தவங்க யாருமே இல்லையே, எனக்கு செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஆனால் வந்து எனக்கு வந்து இதோ என் ஒய்ஃபுக்கு வந்து புடவை எடுத்து கொடுக்கறது, நைட்டி எடுத்து கொடுக்கறது, என் பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்து கொடுக்கறது வந்து என் கூட பிறந்தவங்க அக்கா இருந்தால் கூட எனக்கு இந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்களான்னு எனக்கு டவுட்டு தான். ஆனால் வந்து என்னை தூக்கி விடுறதுக்கு என் வாழ்க்கையில் வந்து நீ நல்லா வருவடா, நீ கவலைப்படாதடா, அக்காங்க நாங்கள் இருக்கோம் உன்னை தூக்கி விடுறதுக்கு, நீ நல்லா வருவ அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கு வந்து எனக்கு இங்கே இப்போ அக்காங்க இருக்காங்க. அக்கா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் இனிமேல் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எங்கள் பொண்ணுக்கு வந்து நீங்கள் இருக்கீங்க, எனக்கு நீங்கள் இருக்கீங்க, எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு அக்காங்க இருக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்பா அழுவுற? ஏய் நானா? சரி சரி, உனக்குதான் அக்காங்கெல்லாம் இருக்காங்கல்ல, எத்தனை அக்காங்க இருக்காங்க? அழுவாத,
இல்லை இல்லை, இப்போ எப்படி சொல்றது, நான்லாம் வந்து இல்லை இல்லை, நான்லாம் வந்து வாழ்க்கையில எப்படி சொல்றது, இப்படியே தான் எந்த ஒரு சந்தோஷத்துமே அனுபவிக்காம நான் வந்து வாழ்க்கையில் ஏதோ இருக்குமா போனோமா, எங்க அப்பா வந்து வாங்கிட்டு வந்து போறாரா நான் சாப்பிட்றோமா, அது அப்படிதான் இருந்தேன் நான்.
உனக்கு எத்தனை அக்காங்க இருக்காங்க தெரியுமா?
ஆனா இப்போ வந்து இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எனக்கு அன்பா பேசுறது, அப்புறம் வந்து இது மட்டும் இல்லைங்க, ஆர்டர் பண்றது கூட சரி, அக்கா நான் இருக்கேன்டா உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்டா, நீ ஏன்டா கவலை பண்றேன்ட்டு நிறைய பேருக்கு வந்து
நிறைய அக்காங்க இருக்காங்க. ஜெயந்தி அக்கா, கல்பனா அக்கா, அப்புறம் வெளிநாட்டுங்கள்ல கூட அக்காங்க இருக்காங்க. பட் அவங்களாம் பேரு நிறைய பேர் இருக்காங்க.
சொல்ல முடியாத அக்காங்க நிறைய பேர் இருக்காங்க எனக்கு. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா வந்து நான் ஃபீல் பண்ணல லலிதா. ஆனா என் தங்கச்சி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். ஆனா வந்து தங்கச்சி இருக்கிறத விட, ஏய் உனக்கு நான் அக்கா எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அக்காங்க நிறைய பேர் இருக்காங்க லலிதா.
சரி போதும், நீ கண்ணு கலங்காது.
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அக்காங்க திட்ட போறாங்க பாரு உன்னை இந்த வீடியோ பார்த்துட்டு.
இல்ல இல்ல அப்படி இல்ல, நான் வரும்போதெல்லாம் நான் காட்டிக்க மாட்டேங்க. ஏன்னா வந்து யார் என்ன செய்யறாங்க நான் காட்டிக்க மாட்டேன்.
மாமா எப்படின்னா, இப்ப அக்கா ஜெயந்தி அக்கா வீட்டுக்கு வராங்க, அவங்க வரப்போ ஜென்ரலா பேசுவாங்க. நைட்டு படுக்க போற டைம்ல அவர் யோசிப்பாரு, அக்கா வராங்க ஜெயந்தி அக்கா இவ்வளோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, நம்ம என்ன செஞ்சிட்டோம் அவங்களுக்கு அப்படின்னுவாங்க. அதை நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன்ப்பா, அவங்க வந்து நம்ம மேல இருக்க பாசத்தினால நேத்து கூட அதே தான் கேட்டாங்க, இல்ல இந்த கல்பனாக்கா வந்து எப்படிதான் நம்மளுக்கு வந்து இந்த சாம்பிராணி அந்த கப்பு சாம்பிராணி இதெல்லாம் வச்சு நம்ம இவனுக்கு செய்ய கொடுக்கலாம், யாரா இருந்தாலுமே 10 ரூபா செலவு பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனா அந்த அக்கா பாருங்க தயங்காத நம்மளுக்கு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு மாமாக்கு வந்து ஒரு முன் உதாரணமா இருந்து அவரை தூக்கி விட்டு இருக்காங்க. ஏன்னா என் அக்காங்க சொல்லு, நிறைய அக்காங்க இருக்கீங்க மாமாக்கு, நான் எல்லாரையுமே தான் சேர்த்து சொல்றேங்க. எல்லா அக்காங்களும் நான் இருக்க உனக்கு என்ன வேணும்னு சொல்றீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் கிட்ட கூட ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க கூட சரி இப்ப அவங்க கூட செம்ம வேற
ஈஷா மையம், ஈஷா இருக்கு இல்லைங்க கோயம்புத்தூர்ல, அங்கிருந்து கூட ஒரு அக்கா இருக்காங்க.
அக்காங்க இருக்காங்க.
அவங்க கூட வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லுங்க. ரொம்ப வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி, நீ கவலைப்படாதடா உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு அந்த அக்கா கூட சொல்றாங்க.
இதுல வந்து ஏன் நாங்க நிறைய பேரை வந்து சொல்ல மாட்டோம்னா, நிறைய பேர் வந்து என்னைய சொல்லாதீங்க அப்படின்றாங்க.
அது ரொம்ப ஆமா,
இல்ல பட் வந்து நாங்களா விருப்பப்பட்டு நான் வந்து சொல்றது ஜெயந்தி அக்கா முடியல, ஏன்னா அவங்க வந்து நல்லது செய்யறாங்க, அதெல்லாம் சொல்லாத இருக்க முடியல.
அது சொல்லாம இருக்க முடியலங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு செய்யறாங்க, அந்த அளவுக்கு வந்து செய்யறாங்க. அது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு.
மாமா வந்து உண்மையாலுமே எனக்கு வந்து வயிறு வலின்றப்போ வந்து ரொம்ப அழுதுட்டாரு, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. இப்போ வந்து 1ஆம் தேதி அவங்க ஜெயந்தி அக்கா வந்தாங்க, 2ஆம் தேதி அவங்க கல்பனா அக்கா வந்தாங்க. அதெல்லாம் அவருக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு.
ஆனந்த கண்ணீர்ல நிறைய ஏய்
அக்கா என்ன திட்டக்கூடாது, உங்க தம்பியை நான் அழ வைக்கல.
இல்ல அவங்க ரெண்டு பேரால மட்டும் இல்ல லலிதா, இன்னும் சொல்ல முடியாத அக்காங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவும் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது சொல்லணும்னு தோணுச்சு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. என் மனசுல இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் வந்து வெளியே சொல்லக்கூடாது. இதுவே போதும்னு நினைக்கிறேன். அவங்க நேர்ல பார்த்தாங்கன்னா கண்டிப்பா எல்லாமே நேர்லயே சொல்லிடுவேன்.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து மாமாக்கு சப்போர்ட்டா இருக்க எல்லா அக்கா தங்கச்சிங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. அவரு கூட எப்பயுமே அவருக்கு வந்து துணையா இருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்பயும் சொல்றேன், மாமாக்கு இருக்க அக்கா தங்கச்சிங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை. இதை வந்து எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் தான் இதையும் நாங்க ஷேர் பண்றோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து எங்க மாமா இன்னைக்கு அழுதுட்டாரு.
அது வந்து ஆனந்த கண்ணீர் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பயே லலிதா, நம்மள வந்து மட்டம் தட்டி பேசுறவங்க கிட்டயும், அப்புறம் வந்து டீக்ரேஷன், அப்புறம் நீ வளரவே மாட்டேன்னு சொல்றவங்க கிட்டயும் முன்னாடி தான் அழுவக்கூடாது. வளர்ச்சி பண்றவங்க கிட்டயும் நம்மள தூக்கி விடுறவங்க கிட்டயும் நம்ம வந்து அழுவுறது வந்து ஆனந்த கண்ணீர். அவங்க வந்து இன்னும் நல்லா இருக்கணும், மேலும் மேலும் அவங்களும் வளரணும், அந்த மாதிரி வர்றது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
கண்டிப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்.
பாய் நானா பாய் சொல்லு.
அங்க திரும்பி திரும்பி பாய்.
பாய். பாய்க்கு மட்டும் எவ்வளவு ஃபாஸ்டா வராரு.
பாய். மட்டும் அவ்வளோ ஃபாஸ்ட்.